ராமு ஒவ்வொரு நான்கு நாட்களுக்கு ஒருமுறையும் சீதா ஒவ்வொரு ஆறு நாட்களுக்கு ஒருமுறையும் நூலகம் வருகிறார்கள் எனில் எப்போது இருவரும் நூலகத்தில் சந்திப்பார்கள்? இது போன்ற கேள்விகளுக்கு நாம் LCM பயன்படுத்தி விடை கூறலாம். நடைமுறையில் இந்த கேள்விக்கான பதிலை பார்ப்போம். ராமு நான்காம் நாள் நூலகத்திற்கு செல்வார், பின்னர் எட்டாம் நாள் செல்வார், பின்பு பனிரெண்டாம் நாள் நூலகத்திற்கு செல்வார். இதேபோன்று சீதா ஆறாம் நாள் நூலகத்திற்கு செல்வார், பின்னர் பன்னிரண்டாம் நாள் நூலகத்திற்கு செல்வார். இதில் இருவரும் முதல் நாளிற்கு பின்னர் பன்னிரண்டாம் நாள் நூலகத்தில் சந்திப்பார்கள். இப்போது இந்த கேள்விக்கான பதிலை கணித முறையில் தீர்ப்போம். மூன்று வழிமுறைகளில் LCM கண்டறியலாம். ஒன்று, லிஸ்டிங் மேத்தர், பட்டியல் முறை. இரண்டு, பிரைம் பேக்டர், பகாக்காரணி முறை. மூன்று, டிவிசன் மேத்தர், வகுத்தல் முறை. முதலில் பட்டியல் முறையை காண்போம். இந்த முறையை சிறு எண்களுக்கு பயன்படுத்தலாம். படி ஒன்று, கொடுக்கப்பட்ட எண்களின் மடங்குகளை எழுதவும். படி இரண்டு, அவற்றில் மிகச்சிறிய பொது மடங்கை கண்டறியவும். உதாரணம், நான்கு மற்றும் ஆறு இன் LCM காண வேண்டும் எனில் நான்கு இன் மடங்குகள் நான்கு, எட்டு, பன்னிரண்டு, பதினாறு, இருபது. ஆறு இன் மடங்குகள் ஆறு, பன்னிரண்டு, பதினெட்டு, இருபத்தி நான்கு. இதில் பொதுவான மிகச்சிறிய எண் பன்னிரண்டு ஆகும். எனவே இதன் LCM ஆனது பன்னிரண்டு. பகாக்காரணி முறையில் LCM கண்டுபிடிப்பது எப்படி என்று பார்ப்போம். இந்த முறை பெரிய எண்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதை இரண்டு எளிய படிகளில் செய்யலாம். படி ஒன்று, ஒவ்வொரு எண்ணையும் பகா எண்களாக பிரிக்கவும், பகா எண்களின் பெருக்கற்பலனாக மாற்றவும். பகா எண்கள் என்பது ஒன்றையும் தன்னையும் தவிர வேறு எண்களால் வகுபடாத எண்கள். எடுத்துக்காட்டு இரண்டு, மூன்று, ஐந்து, ஏழு, பதினொன்று. படி இரண்டு, அதிகபட்ச அடுக்குகளை எடுத்து பெருக்கவும். ஒவ்வொரு பகா எண்ணுக்கும் இரண்டு எண்களிலும் வரும் அதிகபட்ச அடுக்கை எடுக்கவும். இவற்றை பெருக்கினால் LCM கிடைக்கும். உதாரணம், பன்னிரண்டு மற்றும் பதினெட்டு இன் LCM காண வேண்டும் எனில் பன்னிரண்டு மற்றும் பதினெட்டை பகா எண்களாக பிரிக்கலாம். பன்னிரண்டு ஈக்குவல் டு ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூன்று ஈக்குவல் டு இரண்டின் அடுக்கு இரண்டு பெருக்கல் மூன்று அடுக்கு ஒன்று. பதினெட்டு ஈக்குவல் டு இரண்டு பெருக்கல் மூன்று பெருக்கல் மூன்று ஈக்குவல் டு இரண்டின் அடுக்கு ஒன்று பெருக்கல் மூன்றின் அடுக்கு இரண்டு. இதிலிருந்து அதிகபட்ச அடுக்குகளை எடுப்போம். எண் இரண்டிற்கு பனிரெண்டில் இரண்டின் அடுக்கு இரண்டு மற்றும் பதினெட்டில் இரண்டின் அடுக்கு ஒன்று உள்ளது. இதில் இரண்டின் அடுக்கு இரண்டு என்பது அதிகம், எனவே இதை எடுத்துக்கொள்வோம். எண் மூன்றிற்கு பனிரெண்டில் மூன்றின் அடுக்கு ஒன்று மற்றும் பதினெட்டில் மூன்றின் அடுக்கு இரண்டு உள்ளது. இதில் அதிகம் மூன்றின் அடுக்கு இரண்டாகும், அதை எடுத்துக்கொள்வோம். எனவே இரண்டின் அடுக்கு இரண்டு பெருக்கல் மூன்றின் அடுக்கு இரண்டு ஈக்குவல் டு நான்கு பெருக்கல் ஒன்பது ஈக்குவல் டு முப்பத்தாறு. எனவே பன்னிரண்டு மற்றும் பதினெட்டு இன் LCM ஆனது முப்பத்தாறு ஆகும். வகுத்தல் முறையில் LCM காண்பது எப்படி என்று பார்ப்போம். இது வேகமான மற்றும் எளிய வழிமுறையாகும். படி ஒன்று, எண்களை ஒரு வரிசையில் எழுதி அவற்றை பொது பகா எண்களால் வகுக்கவும். படி இரண்டு, மீதி ஒன்று வரும் வரை தொடர்ந்து வகுக்கவும். படி மூன்று, வகுத்த எண்கள் மற்றும் மீதி எண்களை பெருக்கவும். உதாரணம் இருபத்தி நான்கு மற்றும் முப்பத்தாறு இன் LCM என்ன என்று பார்ப்போம். முதலில் இருபத்தி நான்கு மற்றும் முப்பத்தாறு ஐ இரண்டால் வகுப்போம். மீதி பன்னிரண்டு மற்றும் பதினெட்டு கிடைக்கும். இதை மீண்டும் இரண்டால் வகுப்போம். இப்போது மீதி ஆறு மற்றும் ஒன்பது கிடைக்கும். இதை மூன்றால் வகுப்போம். தற்பொழுது மீதி இரண்டு மற்றும் மூன்று கிடைக்கும். இதிலிருந்து வகுத்த எண்களையும் மீதி கிடைத்த எண்களையும் பெருக்கவும். LCM ஈக்குவல் டு இரண்டு பெருக்கல் இரண்டு பெருக்கல் மூன்று பெருக்கல் இரண்டு பெருக்கல் மூன்று ஈக்குவல் டு எழுபத்திரண்டு. இதனால் இருபத்தி நான்கு மற்றும் முப்பத்தாறு இன் LCM ஆனது எழுபத்திரண்டு ஆகும். மீச்சிறு பொது மடங்கு லீஸ்ட் காமன் மல்டிபிள் LCM என்பது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட எண்களின் மிகச்சிறிய பொதுவான மடங்கு ஆகும். இது பின்வரும் பாடங்களில் பயன்படுத்தப்படுகிறது. பின்னங்களை கூட்டுதல், கழித்தல், கால முறைகளை ஒப்பிடுதல், கணித பிரச்சனைகளை தீர்ப்பது போன்ற இடங்களில் பயன்படுத்தப்படுகிறது. இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ். LCM எப்போதும் கொடுக்கப்பட்ட எண்களில் மிகப்பெரிய எண்ணை விட அதிகமாகவோ அல்லது சமமாகவோ இருக்கும். கொடுக்கப்பட்டுள்ள இரண்டு எண்கள் இணை பகா எண்கள் கோபிரைம் எனில் அவற்றின் LCM என்பது அவற்றின் பெருக்கல் ஆகும். எடுத்துக்காட்டு ஐந்து மற்றும் ஏழு இவற்றின் LCM ஆனது ஐந்து பெருக்கல் ஏழு ஈக்குவல் டு முப்பத்தி ஐந்து ஆகும். இப்போது ஒரு கேள்வி. நீங்களும் உங்கள் நண்பரும் ஒரு பூங்காவை சுற்றி ஓடுகிறீர்கள். இருவரும் ஒரே நேரத்தில் தொடங்கினாலும் வேகத்தில் வித்தியாசம் இருக்கிறது. நீங்கள் ஒரு சுற்றை முடிக்க ஆறு நிமிடம் ஆகிறது. உங்க நண்பர் ஒரு சுற்றை முடிக்க எட்டு நிமிடம் ஆகிறது. இப்போது கேள்வி என்னவென்றால், இருவரும் மீண்டும் ஒரே நேரத்தில் ஆரம்ப புள்ளியில் எப்போது சந்திப்பீர்கள்? இதற்கான விடையை கமெண்டில் தெரிவிக்கவும்.